பரமக்குடி வாரச்சந்தை பகுதியில் கட்டப்பட்டு வரும் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே. இமானுவேல் சேகரன் மணிமண்டப கட்டுமான பணிகளை ராமநாதபுரம் ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் அவர்கள் தற்போது பார்வையிட்டு வருகிறார். ராமநாதபுரம் மாவட்டம் செல்லூர் கிராமத்தை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே. இமானுவேல் சேகரன் இவருக்கு பரமக்குடி வாரச்சந்த திடல் பகுதியில் 3 கோடி ரூபாய் செலவில் திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் கட்டப்படும் என கடந்த செப்டம்பர் 11ஆம் தேதி தமிழக அரசு அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து கட்டிட கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை சட்டமன்றத்தில் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே. இமானுவேல் சேகரனின் பிறந்த நாள் அக்டோபர் 9ஆம் தேதி அரசு விழாவாக கொண்டாடப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் அவர்கள் தற்போது மணிமண்டப கட்டுமான பணிகளை தற்சமயம் பார்வையிட்டு வருகிறார்.